இருப்பீங்க. உடல் நிலையில் வந்து கோளாறுகள் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது. கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கெல்லாம் முடிவுக்கு வர நேரம். உத்தியோகம் தொழில் செய்கிறவங்களுக்கு அனுகூலமாக இருக்க வாய்ப்பில்லை. வேலை செய்கிற இடத்துலையும் கூடுதல் கவனத்தோடு செயல்பட வேண்டிய காலகட்டம். தந்தையாரின் உடல்நிலையில் பின்னடைவு ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது. பண வரவு காலதாமதமாக கைக்கு கிடச்சி அதனால சில பணத்தட்டுப்பாடு, பொருளாதார பிரச்சனைகள்லாம் சந்திக்க வேண்டிய சூழ்நிலை சிலருக்கு ஏற்படும். சிலருக்கு இந்த செலவுகள்லாம் வந்து சுப விரயமாக மாறி சுப விரயமாகறதுக்கும் வாய்ப்புகள் உள்ளது. வீண் செலவுலாம் இருந்துக்கிட்டே இருக்குங்க. கவனமாக பார்த்து அதை குறைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். வியாழக்கிழமை தட்சிணாமூர்த்தி.